இயேசு கிறிஸ்து நாமத்தில் இந்த காலை வேளையில் உங்கள் அனைவரையும் நான் வாழ்த்துகிறேன். இன்னைக்கு கர்த்தர் நம்மளோட பேசக்கூடிய ஒரு தலைப்பு, உன் துன்பங்கள் மாறக்கூடிய வழி என்ன? தேவஜனமே, இந்த உலகத்துல ஒரு குழந்தை பிறக்குது, அழுதுகிட்டே பிறக்குது. அந்த குழந்தை பல சூழ்நிலைகள்ல துன்பத்தை சந்திக்குது. பிறந்தது முதல் மரிக்கிற வரைக்கும் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில பல துன்பங்களை அவங்க கடக்கிறாங்க. இந்த துன்பங்கள் ஏன் வருது அப்படின்னு சொன்னா, தோல்வினால, நஷ்டங்கள்னால, இழப்புகள்னால, கடன்னால, வியாதிகள்னால, இன்னும் பல பேர் நம்புனவங்க ஏமாத்தும் போது, துரோகங்கள்னால, கணவன் ஏமாத்தும் பொழுது, அல்லது கணவனை மனைவி ஏமாற்றும் பொழுது, பிள்ளைகள் ஏமாற்றும் பொழுது, இப்படி பல விதத்துல நம்ம துக்கத்தை இந்த உலகத்துல கடந்து போறோம். இந்த துக்கம் ரெண்டு வழியா நடத்தும். எப்படின்னு சொன்னா, சில பேர் இந்த துக்கத்தினால என்ன செய்வாங்க, குடிப்பாங்க. ஏன் குடிக்கிறீங்கன்னு கேட்டா அவங்க சொல்லுவாங்க, எனக்கு ஏற்பட்ட துக்கம், அதனால நான் குடிக்கிறேன். இதே சந்தோஷம் வந்தாலும் அதான் சொல்லுவாங்க, சந்தோஷத்தினால நான் குடிக்கிறேன். தேவஜனமே, இந்த துக்கத்தினால பாவத்தை தேடி போறாங்க. ஆனா அந்த பாவத்தினாலையாவது சந்தோஷம் இவங்களுக்கு கிடைச்சதான்னு பார்த்தா இருக்காது. மேலும் மேலும் இவர்களுடைய துக்கம் அதிகரிக்குது. அநேகர் குடிக்கிறதுனால அவர்களுக்கு மட்டுமல்ல, அவங்க குடும்பத்துக்கும் சேர்த்து துன்பத்தை கொண்டு வந்துடுறாங்க. வருமானம் இல்லாம கடன் ஏற்பட்டு குடும்பமே சிதறி போக வேண்டிய ஒரு சூழ்நிலை. தேவஜனமே, இந்த துன்பங்களை மாற்றுவதற்கான வழி என்ன? வசனத்துல வாசிக்கலாம். சங்கீதங்களின் புஸ்தகம் 34 6வது வசனம்.
இந்த ஏழை கூப்பிட்டான், கர்த்தர் கேட்டு அவனை அவன் இடுக்கண்களுக்கெல்லாம் நீங்கலாக்கி ரட்சித்தார்.
இந்த உலகத்துல ஒவ்வொரு மனுஷனுக்கும் பல தேவைகள் இருக்கு. அந்த பல தேவைகளின் மத்தியில நண்பர்களை நாடி போறோம், உறவினர்களை தேடி போறோம், உதவி செய்யற யாரா ஒருத்தரை தேடி போறோம். யோசிச்சு சொல்லுங்க, எல்லா தேவைகளையும் அவர்களால சந்திச்சிட முடியுமானா 100க்கு 100 இல்லை. நீங்க ஒரு பண தேவை கேட்டீங்கன்னா அதுல ஒரு கொஞ்சத்தை வேணா கொடுக்கலாம், அல்ல ஏதோ ஒரு காரியத்தை செய்யலாம். ஆனா உங்களுடைய எல்லா தேவைகளையும் உங்க எல்லா துக்கத்தையும் 100% அவர்களால மாற்ற முடியாது. வசனத்துல வாசிச்சோம், இந்த ஏழை கூப்பிட்டான், கர்த்தர் கேட்டு அவனுடைய எல்லா இக்கட்டுகளுக்கும், தேவஜனமே, உங்களுடைய எல்லா துன்பங்களுக்கும் ஒரே வழி கர்த்தர் தான். பரிசுத்த வேதாகமத்துல இந்த துக்கம் அப்படிங்கிற பேர்லயே ஒருத்தர் இருந்தார். அவருடைய வாழ்க்கையில என்ன துக்கம், அது எப்படி மாறுச்சுங்கிறத பார்க்கலாம். 1 நாளாகமம் 4ஆம் அதிகாரம் 9வது வசனம்.
யாபேஸ் தன் சகோதரரை பார்க்கிலும் கனம் பெற்றவனாய் இருந்தான். அவன் தாய், நான் துக்கத்தோடே அவனை பெற்றேன் என்று சொல்லி அவனுக்கு யாபேஸ் என்று பெயரிட்டாள்.
இந்த யாபேஸ் அப்படிங்கிற மனிதனுடைய தாய்க்கு என்ன துக்கங்கிறது நமக்கு தெரியல. ஆனா அந்த தாய் பெற்று எடுத்த உடனே இவனை நான் துக்கத்தோட பெற்றேன்னு சொல்லி யாபேஸ்ன்னு பேர் வைக்கிறாங்க. இந்த யாபேஸ்ன்னு சொன்னா துக்கம். யோசிச்சு பாருங்க, எந்த தாயுமே உலகத்துல தான் குழந்தைக்கு அப்படி ஒரு பேரை வைக்க மாட்டாங்க. அந்த குழந்தை வளரும் பொழுது அந்த பேரை சொல்லி எத்தனை பேர் அவரை கேள்வி கேட்டிருப்பாங்க, அவரை துக்கப்படுத்தி இருப்பாங்க, அந்த பேரை சொல்லி சொல்லி அவரை வருத்தப்படுத்தி இருப்பாங்க. அவருடைய வாழ்க்கையில தகப்பன் ஒருவேளை அவரோட கூட இல்லையா, அவங்க தாய் அவரை வெறுத்தாங்களா தெரியல, வேதாகமத்தில் அது சொல்லப்படலை. ஆனா யாபேஸ் தன் துக்கத்தை எப்படி மாற்றிக்கொண்டார்? அடுத்த வசனத்தை வாசிக்கலாம்.
யாபேஸ் இஸ்ரவேலின் தேவனை நோக்கி, தேவரீர் என்னை ஆசீர்வதித்து என் எல்லையை பெரிதாக்கி உமது கரம் என்னோடிருந்து தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடிக்கு அதற்கு என்னை விலக்கி காத்தருளும் என்று வேண்டிக் கொண்டான். அவன் வேண்டிக் கொண்டதை தேவன் அருளினார்.
இந்த வேத பகுதியை வாசிச்சோம். யாபேஸ் தன் துக்கத்தை மாத்திக்கிறதற்காக பாவத்தை தேடி போல, சிநேகிதர்களை தேடி போல, உலக மனுஷனை தேடி போல, அல்லது யார்ட்டையும் போய் சண்டை போடலை, அவங்க அம்மாட்ட போய் சண்டை போடலை. மாறா என்ன செய்தாரு? தேவன்கிட்ட தன் விண்ணப்பத்தை தெரிவித்தார். அவருடைய விண்ணப்பம் எப்படி இருந்துச்சு? இஸ்ரவேலின் தேவனை நோக்கி, தேவரீர் என்னை ஆசீர்வதித்த என் எல்லையை பெரிதாக்கி உமது கரம் என்னோடு இருந்து தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடி அதற்கு என்னை விலக்கி காத்தருளும் என்று வேண்டிக் கொண்டான். தாய் கைவிடலாம், தகப்பன் கைவிடலாம், உலக மனிதர்கள் கேலி செய்யலாம், பரியாசம் பண்ணலாம். ஆனா உங்களுக்குள்ள ஜீவனை வைத்த ஆண்டவர், உங்களை உருவாக்குன ஆண்டவர் ஒருபோதும் உங்களுடைய துக்கம் இந்த உலகத்தார்னால பரியாசம் பண்ணப்படலாம். இன்னைக்கு சில நேரத்துல சில துக்கங்களை நம்ம வெளியில சொல்ல முடியாது. அவ்வளவு துக்கப்பட்டிருப்போம். வெளியில சொன்னா நம்மளை பரியாசம் பண்ணுவாங்களா, நம்மளை ஏதாவது தவறா நினைப்பாங்களான்னு சொல்லி நினைப்போம். ஆனா இந்த உலகத்துல ஒரு மனிதன் எப்படிப்பட்ட மோசமான துக்கத்தை அவன் பார்த்திருந்தாலும் தேவன் ஒருவரையும் அவர் பரியாசம் பண்ணுகிறவர் அல்ல, அவர் துக்கப்படுத்துகிறவர் அல்ல, அவர் காயப்படுத்துகிறவர் அல்ல. மாறா இந்த வேத பகுதியை வாசிச்சோம், அவன் வேண்டிக் கொண்டதை தேவன் அருளினார். உங்களோட துக்கம் எதுவா இருந்தாலும் சரி, 100க்கு 100 உங்க துக்கம் இந்த உலகத்தினால மாற்ற முடியாது, உலக மனுஷர்னால மாற்ற முடியாது. மேற்கொண்டு உங்க துக்கத்தை காயப்படுத்துவாங்க, உங்களை வேதனைப்படுத்துவாங்க. அதான் ஆண்டவர் சொல்றாரு, உன் அறை கதவை பூட்டி அந்தரங்கத்துல இருக்கிற பிதாவை நோக்கி ஜெபம் பண்ண. அந்தரங்கத்துல பார்க்கிற ஆண்டவர் உனக்கு வெளியரங்கமா பலன் கொடுப்பார். உங்க வீட்டுல ஜெப நேரம்னு சொல்லி ஒண்ணு ஒதுக்க முடியுமா? ஜெப இடம்னு சொல்லி ஒண்ணு ஒதுக்க முடியுமா? அந்த அரைக்கதவை பூட்டுங்க. ஒரு தகப்பன்ட்ட பேசுறத போல, ஒரு தாயிட்ட பேசுறது போல உங்க உள்ளத்தில் இருக்கிறதையெல்லாம் ஆண்டவரோட சமூகத்துல சொல்லி நீங்க ஜெபிப்பீங்கன்னு சொன்னா, கண்ணீரோடு அவர்கிட்ட எல்லா பாடுகளையும் ஒப்பு கொடுப்பீங்கன்னு சொன்னா, அந்த ரங்கத்துல பார்க்கிற ஆண்டவர் நிச்சயமாகவே வெளியரங்கமா உங்களுக்கு 100க்கு 100 பலன் கொடுப்பார். தேவஜனமே, உங்க துக்கம் மாறும். இந்த துக்கம் மாறுவதற்கு வழி தெரியாம தான் அநேகர் தற்கொலையை தேடி ஓடுறாங்க.
உங்க பிரச்சனைக்கு தற்கொலை ஒரு தீர்வு இல்லை, மேற்கொண்டு அந்த பிரச்சனையை அதிகரிக்கும். தேவஜனமே, இந்த உலகத்துல ஆண்டவர் உயிரோட இல்லைன்னா எல்லா மனுஷர்களும் தற்கொலைக்கு ஓடிடலாம். இந்த உலகத்துல பிரச்சனைக்கு தீர்வு கர்த்தர் மட்டும்தான். எவ்வளோ பெரிய பிரச்சனையா இருந்தாலும் தேவனால மாற்ற முடியும். ஜெபிங்க, தேவன் உங்க துக்கத்தை மாற்றுவார். கண்களை மூடி ஜெபிக்கலாம். அதிகமாக நேசிக்கிறீங்களா அன்புள்ள ஆண்டவரே, இந்த உலகத்துல நாங்க நினைக்கிறோம் எங்களுக்கு மட்டும்தான் துக்கம், எங்களுக்கு மட்டும்தான் பாடு, எங்களுக்கு மட்டும்தான் கஷ்டம். ராஜாக்கள் முதல் தர்மமேந்தி பிழைக்கிறவர்கள் வரை எல்லாருக்குமே துக்கம் வருகிறது. ஆனா அந்த துக்கத்தை இந்த உலகத்தினால் அது மாற்ற முடிகிறது இல்லை. அதனால பலர் அந்த துக்கத்திலேயே இறந்துட்டாங்க, அல்லது அந்த துக்கத்தினால தற்கொலையை தேடி போயிட்டாங்க. நாங்க மரணத்தை தேடி போக வேண்டிய அவசியம் இல்லை. எங்களோட கூட மரணத்தை ஜெயித்த ஆண்டவர் உயிரோடு கூட இருக்கீங்கப்பா. தேவனால கூடாத காரியம் ஒன்றும் இல்லை. பிள்ளைகள் யாரெல்லாம் என்னென்ன துக்கத்தோட, என் துக்கம் மாறுவதற்கான வழி தெரியலையே, யாரெல்லாம் வேதனையோடு இருக்காங்களோப்பா, அவங்க துக்கம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்துல மாறுவதாக. இருதயத்தில் இருக்கிற காயங்கள் மாறட்டும், இருதயத்தில் இருக்கிற வேதனைகள் மாறட்டும். அதை எப்படி அந்த துக்கத்தை ஃபேஸ் பண்ணணும், அதை எப்படி அதை மேற்கொள்ளணும், ஏற்ற ஆலோசனை உங்க பிள்ளைகளுக்கு கொடுங்கப்பா. அதை தப்பி செல்வதற்கான வழியை உண்டாக்கி கொடுங்க. பரத்திலிருந்து ஒத்தாசை வரட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். தேவஜனமே, உங்க துக்கத்தை ஆண்டவர்கிட்ட கொண்டு போய் ஜெபிங்க. அதை பார்க்கிற தேவன் உங்க துக்கத்தை சந்தோஷமா மாற்றுவார். ஆமென். God bless you.